எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு இடத்துலங்க ஒரு எலி தன்னுடைய பொந்து வச்சிருக்கும்ல, அந்த பொந்தில் வந்து குட்டிகளை போட்டு தங்கி இருந்துச்சுங்க. இந்த குட்டிகள் தான் வந்து சும்மாவே இருக்காது, ஓட ஓடியாரத்தானே இருக்கும். அந்த மாதிரி ஒரு அந்த குட்டி எலியில் ஒரு எலி வந்து எப்பவுமே வெளியே வந்து வந்து சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போ பக்கத்தில் வந்து அந்த பொந்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய குளம். அந்த குளத்துல தான் நிறைய தவளை அது இதெல்லாம் இருக்கும்ல. அதில் ஒரு தவளை வந்து இங்கே அந்த வெளியில் வந்து அந்த மண்ணில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அந்த தவளைக்கும் இந்த குட்டி எலிக்கும் எப்படியோ பழக்கமாயிருச்சு. அடிக்கடி பார்க்கறது பேசுறது இந்த மாதிரி இருந்திருக்கு. அந்த தவளையும் இந்த குட்டி எலியும் அப்பப்போ வெளியே வர்றது, ரெண்டு பேரும் பார்க்கறது பேசுறது இப்படி இருந்திருக்காங்க. இதை வந்து ஒரு நாள் அந்த குட்டி எலியோட தாய் எலி இருக்குங்கள, பெரிய எலி, அந்த எலி பார்த்துருச்சு. பார்த்து போட்டு இந்த குட்டி எலியை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கு. இந்த மாதிரி நீ வந்து அதோடலாம் பழகக்கூடாது, நம்மெல்லாம் வந்து இந்த பூமியில் மண்ணில் வந்து வளர்றவங்க, இந்த பொந்தில் வந்து வளர்றவங்க. ஆனால் அது இருக்க தவளை அது அப்படி அல்ல, அது வந்து இங்கே மண்ணிலேயே வந்து வளரும், தண்ணியிலேயே வளரும், அது தண்ணியிலேயே கிடக்கிறது. அதனால் அதுக்கும் நம்மளுக்குலாம் வந்து செட் ஆகாது, அது வேற இனம், நம்ம வேற இனம். அதனால் அது கூடலாம் வந்து நீ பழகாத, பழக்கம் வச்சுக்காத, நல்லதல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரம் சொல்லியிருக்கு. குட்டி எலி அது பழகிடுச்சுல, விட முடியல, அவங்க கூட இருக்க பழக்கத்தை விடுறதுக்கு முடியல. அதனால் அந்த பெரிய எலி பார்க்காதப்பெல்லாம் வந்து இந்த தவக்கலைகிட்ட வந்து பேசுறது வந்து பேசுறது சிரிக்கிறது விளையாடுறது இந்த மாதிரியே வந்து இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து இந்த எலி வந்து தவளைகிட்ட வந்து கேட்குது, தவளை நீ எப்படி வந்து இங்கே தரையிலையும் வந்து இருக்க, தண்ணிக்குள்ளேயும் இருக்க, எப்படி உன்னால் முடியுது? ஏன் இதில் என்ன ஒன்றும் கஷ்டம் இல்லையே, நானே இங்கே தரையில் கூட வந்து மெதுவாக தான் போவேன், தாவி தாவி. ஆனால் தண்ணியெல்லாம் சர்ருன்னு போய்கிட்டே இருப்பேன், ரொம்ப ஈஸி, ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். தண்ணியில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லையே, இருக்கலாமே. ஏன்னா அந்த தவளைக்கு தெரியாதுங்க இந்த எலியோட இது இது வந்து தரையில் மட்டும்தான் இருக்க முடியும், இது வந்து தண்ணியில் வந்து நீந்த முடியாதுங்கிறது அந்த தவளைக்கு வந்து தெரியவே தெரியாது. அதனால சொல்லு, ஒன்றும் இல்லை, நீயும் வா, நான் உன்னை ஒரு நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி எலிகிட்ட சொல்ல, எலி அப்படியே அதுக்கு ஆசை வந்துடுச்சு. தண்ணி அவ்வளோ தண்ணி நிற்கிது குளத்துல, சரி நம்மளும் போய் நீந்தி பார்க்கலாம், தண்ணியில் போய் பார்க்கலாம்னு சொல்லி ஒரு ஆசை வந்துடுச்சு. சரி என்னை ஒரு நாளைக்கு கூப்பிட்டு போ அப்படிங்கும். அதே மாதிரி ஒரு நாள் வந்து ரெண்டு பேர் வந்து போகிறதுக்கு தவளை வந்து கூப்பிடுது எலியை, எலி வா நம்ம த தண்ணியில் போகலாம் வா அப்படின்னு. அச்சோ எனக்கு பயமாக இருக்கு, நான் எப்படி வர்றது? எதுக்கு பயப்படுற, அதான் நான் இருக்கேன்ல, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்க. இல்லை இல்லை, எனக்கு வந்து தண்ணீர் வர்றதுக்கு பயமாக இருக்குது, தரையிலன்னா பரவாயில்ல, தண்ணியெல்லாம் வந்து நான் வந்து வரல, நீ ரொம்ப பயப்படுற, நான் வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன், ஒரு வேலை செய்யலாம், ஒரு நூல் ஒன்று கொண்டு வர்றேன், அந்த நூலில் ஒரு முனையை வந்து நான் என்னுடைய காலில் கட்டிக்கிறேன், முன்னூறு முனை இருக்கும்ல அந்த முனையை வந்து உன்னுடைய காலில் வந்து கட்டி விட்டுறேன், நான் வந்து தண்ணியில் போகும்போது நீ அப்படி கூட வந்துடுவேல, நான் வந்து இழுத்துட்டு சர்றன்னு போயிட்டு சர்றன்னு வந்துடலாம். இதுக்கு ஆசை வந்துடுச்சு. சரி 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 நான் வர்றேன் அப்படின்னு நான் வர்றேன், நீ வந்து இழுத்துக்கிட்டு போயிடுவேல, அதே மாதிரி திருப்பி கொண்டு வந்து விட்டுருவ. ஆ சரி ஆமாம் அதே மாதிரி செல்லான்னு விட்டு ஒரு நூல் எடுத்துகிட்டு வர்றாப்புல தவளை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு நுனியை வந்து தன்னுடைய காலில் கட்டிக்கிட்டாப்புல. அந்த நூலோட இன்னொரு நுனி இருக்கும்ல, அந்த நுனியை வந்து எலியோட காலில் முன்னங்காலில் இருக்கும்ல அந்த காலில் கட்டிட்டாப்புல. கட்டி போட்டு சருன்னு கூட்டு போய் தண்ணியில் சருன்னு பூந்தாப்புல. அப்போ வந்து கண்டிப்பாக இந்த எலி போய் தான் ஆகணும். எலியும் போச்சு, சருன்னு குளத்துல வந்து கீழே போயிட்டாப்புல. கீழே போய் கீழே அப்படியே சுத்துறாப்புல சுத்துறாப்புல சுத்துறாப்புல. இது என்ன ஆச்சு எலியா ஆச்சுங்கிறதெல்லாம் அந்த தவக்கலைக்கு தெரியவே தெரியாது. அது போன கொஞ்ச நேரத்தில் மூச்சு தண்ணி செத்து போயிடுச்சு. போய் சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு அப்போ கீழே போய் தங்கலான்னு விட்டு திரும்பி பார்த்த எலியை பார்த்தா எலி ஒன்றும் கை கை கால் ஒன்றுமே அசையலை. என்ன இப்படி கிடக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பார்க்க தண்ணிக்குள்ள ஒன்றுமே இல்லை, அப்படி கிடக்குது. அது வந்து ஒன்றும் புரியாமல் அப்படியே தங்கிருச்சு. ஆனால் அதை விட்டு போட்டு போக முடியாது, ஏன்னா கட்டி போட்டு வச்சிருக்கு, ஒன்றும் வழி இல்லை. கொஞ்ச நேரம் ஆச்சா எலியோட வயிறு பூரா எல்லாம் ஊதி போயிடுச்சு. ஊதி போய் ஊதனா வந்து தண்ணிக்கு மேலே வந்துடும்ல, தண்ணிக்கு மேலே வருது. இதனால கட்டுப்படுத்த முடியல தவளையை. தவளையை சேர்ந்து மேலே வருது, மேலே வந்து மிதக்க ஆரம்பிச்சிருச்சு எலி. செத்த எலி செத்த எலி மேலே வந்து மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. அது கூடவே வந்து அந்த நூலில் கட்டியிருக்காங்க, இதுவும் சேர்ந்து மேலே நின்றுக்கிட்டு இருக்கு. இப்படியே ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்துச்சு. இந்த தவளைக்கு என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியல. அப்போ வந்து என்னவாச்சு, மேலே ஒரு கழுகு ஒன்று வந்து அப்படி சுற்றிட்டு வந்துச்சு. கழுகு மேலே அப்படி ரவுண்ட் பண்ணி வந்து செத்த எலியை பார்த்துடுச்சு. பார்த்துன்னு வந்து டக்குன்னு தூக்கிச்சா அந்த எலியோட நூலில் கட்டியிருக்கனால தவளையும் சேர்ந்து மேலே போயிடுச்சு. நேராக அந்த கழுகு வந்து கொண்டு போய் ஒரு பாறையில வச்சு முன்னை எலியை சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு சரி அப்படின்னு சொல்லி தவளையும் அந்த கழுகு வந்து சாப்பிட்டுருச்சு. எலியும் சாப்பிட்டு இந்த தவளை வந்து உயிரோடு தான் இருந்துச்சு. இதையும் அடித்து இதையும் தீண்டுருச்சு. இப்போ இதிலிருந்து நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? முன்னையே வந்து அந்த எலிக்கு வந்து அதோடைய பெரிய எலி, தாய் எலி வந்து சொல்லிச்சு, நீ இது கூட பழகாத, இது வேற இனம், நம்ம வேற இனம், நம்மெல்லாம் வந்து தரையில் மட்டுமே வாழ்கிறவங்க, ஆனால் அது தரையிலையும் வாழும் தண்ணியிலையும் வாழும், அது கூட எல்லாம் பழக்க வழக்கம் வச்சுக்கூடாதுன்னு சொல்லிச்சு. ஆனால் இந்த குட்டி எலி வந்து கேட்கல, கேட்காம பழகிச்சு, இப்போ செத்து போயிடுச்சு. அதோடைய ஐடியா என்ன? அதே மாதிரி தவக்கிலையும் பாருங்க, இப்போ தவக்கிலையும் சேர்ந்து கெட் செத்துருச்சு அல்லவா? எப்பவுமேங்க எத்தாவது சொல்லுவாங்க, கூடா நட்பு, கூடா நட்பு கேடாய் விளையுங்கிறது இதுதான். இது வந்து தவளைக்கும் எலிக்கும் உள்ளதல்ல, நம்மளுக்கும் அதுதான். நம்மளும் யாரோட பழகணுமோ அவங்களோட தாங்க பழகணும். நம்மளுக்கு தகுதி இல்லாதவங்க, நம்மளுக்கு செட் ஆகாதவங்களோட பழகினா இந்த மாதிரி அந்த நட்பு வந்து இந்த மாதிரி கூட நட்பாக தான் போயிடும். கடைசியில் வந்து இது கேடாதாங்க முடியும்.